Tube Tamil வணக்கம். கடும் வெப்பம், கடும் அனல் காற்று சவுதி அரேபியா உள்ளிட்ட மத்திய கிழக்கு மட்டுமல்ல, இந்தியாவிலும் மிக மோசமாக இருப்பதாக ஐரோப்பாவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. கடந்த மார்ச் மாதம் 1ஆம் திகதியில் இருந்து 18ஆம் திகதி ஜூன் மாதம் வரை 110 பேர் இந்தியாவில் அனல் வெப்பம் காரணமாக மடிந்திருக்கின்றார்கள் என்றும் அது கூறுகின்றது. 40,000 பேர் வெப்பத்தினால் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றார்கள். கடும் வெப்பம் தாங்க முடியாது வானத்தில் பறந்து கொண்டிருக்கும் பறவைகள் பொத் பொத்தென கீழே விழுவதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. டெல்லியில் வெப்பநிலை 40 பாகையாக இருக்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் அது 50 பாகையாகவும் உயர்வடைவதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. கடந்த 2 நாட்களில் மட்டும் 52 பேர் வெப்பம் காரணமாக மரணமடைந்திருக்கின்றார்கள். 100 மில்லியன் இந்தியர்கள் சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். இந்த வெப்பமும் தாகமும் அவர்களுக்கு பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். டெல்லியில் தினசரி 50 மில்லியன் கலன் தண்ணீர் பற்றாக்குறையாக இருப்பதாகவும் இதை தீர்ப்பதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சரியான ஏற்பாடை செய்யாவிட்டால் தாங்கள் போராட்டத்தை நடத்தப் போவதாகவும் பலர் அறிவித்திருக்கின்றார்கள். 50 மில்லியன் கலன் என்றால் 189 மில்லியன் லிட்டர் தண்ணீர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவினுடைய பிரச்சனை இப்படி இருக்க சீனாவினால் வெப்பமேறிக்கொண்டிருக்கின்றது ஐரோப்பாவினுடைய பொருளாதாரம். சீன இணைய விற்பனை போலி பொருட்களை விற்பனை செய்வதனால் அதை வாங்குவோர் தொகை அதிகரித்து செல்லுகின்றது. உண்மையான பொருட்களினுடைய விலை சந்தையில் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. தரம் காரணமாக அதை அப்படியே பிரதி பண்ணி போலி பொருட்களை இணையம் மூலம் விற்பனை செய்வதனால் டென்மார்க்கில் ஒவ்வொரு 3 பேருக்கும் ஒருவர் சீனாவினுடைய இணையம் மூலமாக பொருட்களை வாங்குகின்றார்கள். இது உண்மை தரமான பொருட்களுக்கு மிகப்பெரிய சோதனையாக இருக்கின்றது. விலை கூடிய ஒரு கடிகாரத்தை கட்டி வருகின்ற ஒருவரும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதே கடிகாரத்தை கட்டி வருகின்ற ஒருவரும் கொடுத்திருக்கின்ற பணம் பல நூறு மடங்கு வித்தியாசமாக இருக்கின்றது. ஆனால் சபையில் இருவரும் ஒரே மதிப்பையே அந்த கடிகாரத்தை கட்டியிருப்பதனால் பெறுகின்றார்கள். மக்களுக்கு வித்தியாசம் தெரியாமல் இருக்கின்றது. இது வர்த்தகத்தில் ஒரு பாதகமான பாரபட்சமான போட்டி என்று ஐரோப்பிய வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றார்கள். எலக்ட்ரானிக் பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் இதில் முன்னணி வகிக்கின்றன. 10க்கு 7 பேர் இணைய மூலம் சீன பொருட்களை எதற்காக வாங்குகின்றீர்கள் என்பதற்கு 10க்கு 7 பேர் மலிவு மலிவு என்று கூறுகின்றார்கள். இவ்விதம் பொருட்களை வாங்குபவர்களில் 45 வீதமானவர்கள் சிறு பிள்ளைகளின் குடும்பமாகவும் 32 வீதமானவர்கள் இளைஞர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த வர்த்தகமானது நீதியான போட்டி அல்ல, ஒரே அளவு தரமுள்ள பொருட்களை உற்பத்தி செய்து சந்தையில் போட்டியிடுகின்ற பொழுது சீன பொருட்களை மக்கள் வாங்குவார்களாக இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது. ஆனால் தரமற்ற போலிகளை கொண்டு வந்து சீனா ஐரோப்பாவில் தள்ளி கொண்டு இருப்பதனால் சந்தை பாரபட்சமானதாக இருப்பதாக முறைப்பாடுகள் கூறப்படுகின்றது. ஐரோப்பாவில் மட்டும் 45 மில்லியன் பேர் இவ்வாறு பாவிக்கின்றார்கள் சீன இணையதளமாகிய திமு என்கின்ற விற்பனை தளத்தை. இதன் மீதான தடைகள் குறித்த பேச்சுக்கள் ஆரம்பிப்பதன் அடையாளமாக இந்த செய்தி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.